வெயிட் பண்ணுங்க. Okay, time start now. இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு பேராதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய குமரையா தேவர், ஆரைக்குடி மண்ணின் மைந்தர், இருப்பு லண்டன் குமரையா தேவர் மகன் சக்தி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி டிஜே சிவா புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரமன ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வருகின்ற பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சிவகங்கை மாவட்டம் நாலு நாடு மதயானை மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளுடன் மாபெரும் வடமாடு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து கிளாதரி மதயானை குழு வந்த வண்டி டாடா ஏஸ் கிளம்பிருச்சு. எல்லாரும் வண்டிக்கு போயிருங்க. கிளாதரி மதயானை குழு வந்த டாடா ஏஸ் கிளம்பிருச்சு, எல்லாம் வண்டிக்கு போயிருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் வட்டம் அழகாபுரி டிஜே சிவா புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வுகள் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த வீர விளையாட்டிற்கு தனி வரலாறு. அந்த வரலாறு படைப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வைகையிலே நீராடி அழகர் மலையான் தீர்த்தமாடி அழகர் மலையானை தொட்டு வணங்கி பதினெட்டு படி கடந்து பதினெட்டாம் படி கருப்பரை வணங்கி மீனாட்சி அம்மனின் திருநீர் தொட்டு நெற்றி திலக விட்டு மதுரை கொண்ட கருப்பசாமி குதிரை மீது வருகிறார் என்று ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் ஸ்ரீ சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருணிர நாயகனா, ஐயா தந்த வீரமா, களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொருத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்ட இறுதி சுற்று நிகழ்ச்சியில் ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்கள் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்ப நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் ராமர் மார்க்கெட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வருகின்ற வடமஞ்சி வீரர் அனைத்தும் சிறந்த காளைகள் சிறந்த வீரர்கள் வேண்டும் என்றால் அனைத்து விழா கமிட்டிக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். வீரர்களுக்கும் மாட்டின் உரிமையாளருக்கும் சம பரிசு இருந்தால் மட்டும் ஏ புனவாசல் மாயக்கிழவனை நாடுமாறு ஏ புனவாசல் மாயக்கிழவன் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு வர்ணனை வாய்ப்பை கொடுத்த ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருப்பு லண்டன் கே குமார் நாகராணி குடும்பத்தார்கள் அவர்களுக்கு எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு வர்ணனை செய்வதற்கு வாய்ப்பளித்த ஆரைக்குடி மண்ணின் மைந்தர் இருப்பு லண்டன் கே குமார் நாகராணி அவர்களுக்கு குடும்பத்தார்களுக்கு விழா குழுவின் சார்பாகவும் எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அழகாபுரி டிஜே சிவா.
காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நடைபெற்றது.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அமைக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது.
இறுதி சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக ராமநாதபுரம் மாவட்டம் தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவர்கள் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்ப நண்பர்கள் வாடிவாசல் தான் இருந்திருக்கா.
நமது சிறப்பான வர்ணனையை பாராட்டி தமிழ்நாடு தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினர் மற்றும் நாடக இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய மதுரை மாவட்ட செயலாளருமாகிய மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் ராஜ நடிகர் கே கே வல்லரசு அவர்கள் சார்பாக நமது பேச்சை எம் கே வல்லரசு அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசை வாரி வழங்கி இருக்கிறார்கள். அன்னார் அவர்களுக்கும் அன்னாரது குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றியினை உரித்தாக்கி அவரது கலை பயணம் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று எங்களது வர்ணனையாளர்கள் சார்பாக இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். நமது சிறப்பான வர்ணனையை பாராட்டி தென்னிந்திய நடிகர் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினருமாகிய இசை நாடக நடிகர் சங்கத்தினுடைய துணை செயலாளருமாகிய மண்ணின் மைந்தர் ராஜ நடிகர் ஆரைக்குடி அண்ணன் எம் கே வல்லரசு அவர்கள் சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணார் அவர்களுடைய கலை பயணம் நூறாண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அழகாபுரி டிஜே சிவா அவர்களுடைய புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒன்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளையின் காதலன் கண்ணியின் கதாநாயகன் எஸ் எம் கே வெள்ளைக்காளி திவ்யா கழுத்தத்துவான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்கியிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய ராமநாதபுரம் மாவட்ட தலைவர் ஏ புனவாசல் வாய கிழவன் அவரது காலை. அந்த காளைகளை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு பிரான்ஸ் கிளப் நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இந்து சமய அறநிலையத்துறை தலைமை அலுவலக ஸ்தபதி இருப்பு மதுரை கே ஜெயராமன் அவர்கள், எஸ் பூமிநாதன் அவர்கள், திரு சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு.
ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு எங்கள் அண்ணன்கள் புன்னகை மன்னன்கள், தென் நாட்டினுடைய கதாநாயகர்கள், இந்நாட்டினுடைய மன்னர்கள், மண்ணின் மைந்தர்கள், இந்து சமய அறநிலையத்துறை தலைமை அலுவலக சபதி அவர்கள் கே ஜெயராமன் அவர்கள் சார்பாகவும் எஸ் பூமிநாதன் அவர்கள் சார்பாகவும் திரு சக்தி அவர்கள் சார்பாகவும் ரூபாய் காலையிலிருந்து அனைத்து மாடுகளுக்கும் ஐநூத்தி ஒன்றினை வாரி வழங்கி கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களது வடமாடு நலசங்கத்தின் சார்பாகவும் ஊர் பொதுமக்களின் சார்பாகவும் வர்ணனையாளர்களின் சார்பாகவும் ஜல்லிக்கட்டு ரசிகர்களின் சார்பாகவும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
லாஸ்ட் ஃபார் டென் நிமிஷம், கடைசி பத்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். சீக்கியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடார். திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அழகாபுரி டிஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட வன்னி மைந்தர்கள் சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுக்குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக தென்னாட்டின் கதாநாயகன், என் நாட்டின் பிதாமகன், பொன்னகை மன்னன், எங்கள் அண்ணன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், பண்பிலே இனியவராம், பழக்கத்திற்கே சிறந்தவராம் எஸ் எம் கே வெள்ளைக்காலை வெள்ளைக்காளி திவ்யா கழுத்தருத்துவான் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சிக்கு காலை முதல் மாலை வரை அனைவரும் வயிறார உணவருந்துவதற்கு உதவியாக இருந்த அன்னதான விழாவிற்கு ஒன்றல்ல இரண்டல்ல ரூபாய் ஐயாயிரத்தி ஒன்றை வாரி வழங்கிய எங்கள் அண்ணன் கே ஜெயராமன் குடும்பத்தார்கள் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாகவும் அனைத்து கலா ரசிக பெருமக்களின் சார்பாகவும் மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர்கள் சார்பாகவும் இந்த தருணத்திலே கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டியடியுங்கள், கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. காலை
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
எங்க பசிகளை கைவிடுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் இருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை.
சப்சிடி உட்காருங்க, சப்சிடி கீழே உட்காருங்க, சப்சிடி உட்காருங்க, கீழே உட்காருங்க.
சற்று சற்று எதிர்க்கிட்டா உட்காருங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வீரர்களை ஊக்கம் மருந்து வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அழகாபுரி டி ஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா ஐயன் வளர்த்த காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கருண நாயகனா ஐயா தந்த வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசு நிலை நாட்டிடா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே திருப்பத்தூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் அழகாபுரி டி ஜே சிவா அவரது புள்ளி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையா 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 காலையா.
காலை எர்களா, காலை எர்களா, காலை எர்களா, காலை எர்களா.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க,
மாட்டை விட்டுருங்க, கவனம் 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 கவனமா இருங்க தம்பி.
மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற மதுரை மாவட்டம்.